பரிசுத்த ஆவியானவர்னா யார்? நமக்கு துணையாளராய் இருக்கிறவர், நமக்கு உதவி செய்கிறவர், நெருக்கத்திலிருந்து விடுதலை ஆக்குகிறவர், நம்முடைய நடுவில் வாழ்க்கையின் நடுவிலே நிலை கொண்டிருக்கிற பரிசுத்த ஆவியானவர் உங்களை எல்லா நெருக்கத்திலிருந்து விடுதலை ஆக்க போகிறார். நிறைய பேருக்கு இந்த துணையாளராகிய பரிசுத்த ஆவியானவர் எதற்காக நம்ம கூட இருக்கிறார்? நமக்கு உதவி செய்வதற்கு, ஹெல்ப் பண்ணுவதற்கு. இந்த உலகத்தில் எனக்கு ஹெல்ப் பண்ண யாரும் இல்லைங்க, நான் கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிறேன். தயவு செய்து அப்படி சொல்லாதீங்க. தைரியமா சொல்லுங்க, என் துணையாளராகிய பரிசுத்த ஆவியானவர் என் நடுவில் இருக்கிறார். என் துணையாளராகிய பரிசுத்த ஆவியானவர் என் நடுவில் இருக்கிறார். நிச்சயமா சொல்லுகிறேன், பரிசுத்த வேதம் என்ன சொல்லுகிறது? அந்தபடியே பரிசுத்த ஆவியானவரும் நம்முடைய பலவீனங்களில், நம்முடைய இக்கட்டுகளில் நமக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார். அப்ப பலவீனம் வருமா, இக்கட்டுகள் வருமா, நெருக்கங்கள் வருமான்னு கேட்டா, வேதத்தின்படி நம்முடைய வீட்டு கதவை சில பிரச்சனைகள் வந்து தட்டதான் செய்து, சில நெருக்கங்கள் வந்து தட்டதான் செய்கிறது, சில போராட்டங்கள் வந்து தட்டதான் செய்கிறது. ஆனால் நமக்கு ஒரு நிச்சயம் இருக்கிறது, என் நடுவில் இருக்கிறவர் வல்லமையும் பராக்கிரமுள்ள பரிசுத்த ஆவியானவர். என் நடுவில் இருக்கிறவர் சர்வ வல்லமையுள்ள பரிசுத்த ஆவியானவர். என் நடுவிலே அவர் நிலை கொண்டிருக்கிறார். என் வாழ்க்கையின் நடுவிலே நான் சும்மா இருக்கல. என் வாழ்க்கையின் நடுவில் யார் இருக்கா? கர்த்தராகிய ஆண்டவர் இருக்கிறார். என் வீட்டு சாவியை நான் அவர்கிட்ட கொடுத்துட்டேன், என் வாழ்க்கையை அவர்கிட்ட கொடுத்துட்டேன், அவர் பார்த்துக்கிடுவாருங்க. என் பரிசுத்த ஆவியானவர் வல்லமையும் பராக்கிரமுள்ள பரிசுத்த ஆவியானவர். நிச்சயமா சொல்லுகிறேன், நம்ம கூட இருக்கிறவர் எவ்வளவு வல்லமை உள்ளவர் என்பதை நம்ம எப்பொழுதும் தெளிவா தெரிந்து கொள்ளணும். நம்ம கூட இருக்கிற தெய்வம் எவ்வளவு வல்லமை உள்ளவர். நம்ம தெய்வத்துக்கு முன்பாக எந்த சாத்தானுடைய வல்லமையும் நிற்க முடியாது, எந்த மந்திர வல்லமையும் நிற்க முடியாது, எந்த இருளின் வல்லமைகளும் நிற்க முடியாது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தண்ணீரை கடக்கும் பொழுதும் கர்த்தர் என்னோடு கூட தான் இருப்பார். அக்கினியில் நடக்கும் போது நீ வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன்மேல் பற்றாது. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு ரகசியத்தை தெரிந்து கொள்ளுங்கள். தீமை உங்களுக்கு விரோதமாய் எழும்புவதை உங்கள் மாமிச கண்கள் பார்க்கும். திரும்பவும் சொல்றேன், ஆமான் எழும்பினதை மொர்தெகாயினுடைய கண்கள் பார்த்தது. சூளை நெருப்புல தூக்கி போடுகிற ராஜா எழும்பினதை அவருடைய கண்கள் பார்த்தது. தீமை செய்கிறவர்களை மாமிச கண்கள் பார்க்கும், நன்மை செய்கிற கர்த்தரை நம்முடைய கண்கள் என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாதனால தான் இன்னைக்கு நிறைய பேர் சோர்ந்து போயிடுறோம். என்னங்க, ஆமான் எழும்பிட்டான், ஐம்பது மலை தூக்கு மரம் எழும்பிருச்சு பாருங்க, யேசபேல் எழும்பி இருக்கிறான், நான் என்ன செய்வது, பிரச்சனை எனக்கு விரோதமா எழும்பி நிற்கிறது, கோலியாத்தை பாருங்க எவ்வளவு பெருசா எழும்பி நிற்கிறான். ஆனா ஒரே ஒரு உண்மை என்ன தெரியுமா? அந்த தீங்கு உன்னை அணுகாதபடி, அந்த பொல்லாப்பு உன்னை அணுகாதபடி, அந்த பிரச்சனை உன்னை அணுகாதபடி, அந்த நெருக்கம் உன்னை அணுகாதபடி காக்கிறவர் உன்னோடு கூட இருக்கிறார்.
நீ கோலியாத்தை தேடி நீ காணாதிருப்பாய், ஆமானை நீ தேடியும் காணாதிருப்பாய். காரணம் என்ன தெரியுமா? சர்வ வல்லவர் அதை அழித்து போடுகிறவராய் இருக்கிறார். அந்த பிரச்சனையிலிருந்து உன்னை விடுதலையாக்குகிறவராய் இருக்கிறார். அந்த நெருக்கத்திலிருந்து கர்த்தர் உன்னை விடுதலையாக்குகிறவராய் இருக்கிறார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? என் வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகள் எழும்பினது உண்மைதான். ஆனா இன்னைக்கு அதை தேடி என்ன செய்ய முடியல, பார்க்க முடியல. காரணம் என்ன தெரியுமா? என் நடுவில் நிலை கொண்டிருக்கிற பரிசுத்த ஆவியானவர் அந்த பிரச்சனையிலிருந்து என்னை விடுதலையாக்கி இருக்கிறார். அந்த இக்கட்டிலிருந்து கர்த்தர் என்னை விடுதலையாக்கி இருக்கிறார். அதே கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, உன் எல்லா நெருக்கத்திலிருந்து நான் உன்னை விடுதலையாக்க போகிறேன். எல்லா பிரச்சனையிலிருந்து இன்னைக்கு உனக்கு ஒரு விடுதலை கொடுக்க அனுப்ப போகிறேன். எல்லா தேவையிலிருந்து இன்னைக்கு உனக்கு ஒரு விடுதலையை கொடுத்து அனுப்ப போகிறேன். நீ கலங்காதே, உன் நடுவிலே பரிசுத்த ஆவியானவர் நிலை கொண்டிருக்கிறார். உனக்கு உதவி செய்கிற பரிசுத்த ஆவியானவர் உனக்கு நடுவிலே நிலை கொண்டிருக்கிறார். ஆகவே என் துணையாளராகிய பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு என்னை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். என்னை விடுவிக்க கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். நாங்கள் ஆராதிக்கிற தெய்வம் எங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். நாங்கள் ஆராதிக்கிற தெய்வம் எங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். ஒரு பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா? ராஜா அக்கினியை ஏழு மடங்கு சூடாக்கின பொழுது சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ராஜாவே, ஒன்று மாத்திரம் உங்களுக்கு தெரிந்திருக்க கடவுது, நாங்கள் ஆராதிக்கிற தெய்வம் எங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார், எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். இந்த நாள்ல ஒருவேளை நெருக்கங்கள் பிரச்சனைகள் எழும்பி நிற்கிறதோ, தேவையில்லாத போராட்டங்கள் எழும்பி நிற்கிறதோ, சத்துரு கொண்டு வருகிற பிரச்சனைகள் எழும்பி நிற்கிறதோ, கோலியாத்தை போல எழும்பி நின்று சத்தமிடுகிறானோ, ஆமானை போல எழும்பி நின்று கொக்கரித்து கொண்டிருக்கிறானோ, கர்த்தர் சொல்லுகிறார், இன்றைக்கு உன்னை எல்லா நெருக்கத்திலிருந்து நான் உனக்கு விடுதலை கொடுக்க போகிறேன். எல்லா பிரச்சனையிலிருந்து கர்த்தர் உனக்கு ஒரு விடுதலை கொடுக்க போகிறார். பரிசுத்த ஆவியானவர் அதற்காகவே உன் நடுவிலே இருக்கிறார். அதற்காகவே உன் நடுவிலே கர்த்தர் எழும்புகிறவராயிருக்கிறார். கர்த்தர் எழுந்தருளுவார் உனக்காக. சத்துரு சிதறுண்டு ஓடி போவான். பிரச்சனை எல்லாம் சிதறுண்டு ஓடி போக போகிற. எத்தனை பேர் கர்த்தருக்குள்ள நம்புகிறீங்க? நிச்சயமா நீ அதை தேடியும் காணாதிருப்பாய். அந்த பிரச்சனையை நீ தேடியும் காணாதிருப்பாய். அந்த போராட்டத்தை நீ தேடியும் காணாதிருப்பாய். நிச்சயமா சொல்றேன், எந்த இடத்துல உங்களுக்கு ஒரு விடுதலை வேணுமோ, எந்த பிரச்சனையில உங்களுக்கு ஒரு விடுதலை வேணுமோ, அந்த இடத்துல ஒரு விடுதலை கொடுத்த பிறகு நான் சொல்றேன், அதை தேடி நீ என்ன செய்யாதிருப்பாய், காணாதிருப்பாய். என் வாழ்க்கையில சொல்ல முடியும், கடன்ல இருந்து ஒரு விடுதலை கொடுத்தாரு. இப்ப கடனை தேடி கூட நான் என்ன செய்ய முடியல, அந்த கடன் இல்லாம போயிடுச்சு. வியாதி வந்துச்சு, வியாதியிலிருந்து கர்த்தர் என்ன கொடுத்தாரு? விடுதலை கொடுத்தார். நீ சொல்லுவீங்க, வியாதினா சும்மா எல்லாருக்கும் வர்ற மாதிரி உங்க குடும்பத்துக்குள்ள வந்திருக்கும்னு நீங்க நினைப்பீங்க. சும்மானா வியாதிலாம் கிடையாது.
பயமுறுத்துகிற மரணத்துக்கு ஏதுவான வியாதிலாம் வந்துச்சு. ஆனா அது தேடி என்ன செய்யாம போயிடுச்சு, காணாம போயிடுச்சு. எழும்புனது உண்மை, அதை விட உண்மை காணாமல் போனது அதை விட உண்மை. காரணம், பரிசுத்த ஆவியானவர் நிலை கொண்டிருந்தார். ஒருவேளை பிரதர் எப்படிப்பட்ட பிரச்சனை, அவ்வளோ பெரிய வியாதி வந்துச்சான்னு கேட்பீங்க. ஆறு வருடங்கள், ஐந்தரை வருடங்கள் எனக்கு குழந்தை கிடையாது. குழந்தை பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தார். கொடுத்ததும் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கர்த்தர் என்ன கொடுத்துட்டாரு? அப்பா ரொம்ப குழந்தை கொடுத்துட்டாருன்னு சொல்லி. ஆனா என்ன, அங்க டாக்டர்கிட்ட செக் பண்ணா டாக்டர் சொல்றாங்க மஞ்ச காமால வியாதி வந்திருக்குன்னு சொல்லிட்டாங்க. என்ன வியாதி வந்திருக்கு? மஞ்ச காமால வியாதி வந்தா மெடிசன், அந்த மெடிசன் உள்ள கொடுத்தா குழந்தைக்கு என்ன செஞ்சிடும்? பாதிப்பாயிரும். ஒன்று குழந்தைய காப்பாற்றணும், அல்லனா யாரை காப்பாற்றணும்? தாயை காப்பாற்றணும். அப்போ சந்தோஷமா இருக்குமா கவலையா இருக்குமா உங்களுக்கெல்லாம்? ஐயோ பிரச்சனை வந்துருச்சு, ஐயோ நெருக்கம் வந்துருச்சு, கதவை தட்டிருச்சே அப்படின்னு சொல்லி நான் கவலைப்படலை, நான் சும்மாவும் இருக்கலை. எனக்குள்ள ஒரு விசுவாசம் இருந்தது. என் நடுவில் இருக்கிறவர் சர்வ வல்லமையுள்ள பரிசுத்த ஆவியானவர், நிச்சயமா எனக்கு விடுதலை கொடுப்பாருன்னு சொல்லி ஒரு காரியத்தை செய்தேன். விடியற காலம் ஜெபம் பண்ண எழும்புனேன். என் மனைவினுடைய கரத்தை பிடித்தேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த இடத்துல சுகமளிக்கிற வல்லமை இறங்கி வரட்டும், ஆரோக்கியம் பரலோகத்திலிருந்து இறங்கி வரட்டும் ஆண்டவரே, நீர் ஆரோக்கியத்தை வர பண்ணுவேன் என்று சொன்னீரே, இந்த நெருக்கத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலையை தாங்க பரிசுத்த ஆவியானவரே, இயேசுவின் நாமத்தினால சுகம் உண்டாவதாக. ஜெபிச்சேன், சந்தோஷமா ஆண்டவரை துதிச்சேன். மறுபடியும் ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க, மஞ்சக்காமால வியாதியே கிடையாது. டாக்டர் என்ன சொன்னாங்க தெரியுமா? உங்க கடவுள் கண்ணை திறந்துட்டாருன்னு சொல்லி. ஹல்லேலூயா.